பெண்களுக்கான அழகு குறிப்பு, அது மட்டும் இல்ல பெண்களுக்கான அறிவு குறிப்பு, அது மட்டும் இல்ல பெண்களுக்கான ஞான குறிப்பு. என்னங்க சொல்றீங்க? பெண்களுக்கு அழகு குறிப்பு கேள்விப்பட்டிருக்கோம், மேக்கப் போடுறதெல்லாம் சொல்லி தருவீங்க, ஓகே, அதெல்லாம் ஓகே. இதன் அறிவு குறிப்பு, அதை தாண்டி அதனை ஞான குறிப்புன்னு கேட்குறீங்களா? எஸ், உண்மையாகவே ஒரு ஒரு பெண்களுமே, நீங்க இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் போய் ஒர்க் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, நீங்க அழகா மட்டும் இருக்கக்கூடாதுங்க, நீங்க அறிவாகவும் இருக்கணும், ஞானத்தோட இருக்கணும். எந்த நேரத்துல எதை எப்படி பேசணும், எப்படி யாரை சமாளிக்கணும் தெளிவா தெரிஞ்சு. திருதியைன்னு ஒரு விஷயம் இருக்குங்க. திருதியை எப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? திதிகள்னு சொல்லுவாங்க பாருங்க. அமாவாசையிலேருந்து பௌர்ணமிக்கு, பௌர்ணமிலேருந்து அமாவாசைக்கு நடுவில் வரக்கூடிய நாள். இன்னொன்று அமாவாசைன்ற வார்த்தையும் பௌர்ணமின்ற வார்த்தையும் திதி தான். இப்போ அஷ்டமி, நவமி, தசமி இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அது திருதியைன்னு ஒன்று சொல்லுவாங்க. திருதியைங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே. அதுவும் வளர்ப்பிறை திருதியை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே. திருதியையில என்னங்க, இந்த திதியில நம்ம ஒரு சில விஷயம் செய்ய போறோம். செஞ்சா பெண்கள் உங்களுக்கு அழகாகவும் நீங்க அறிவாகவும் ஞானமாகவும் இருப்பீர்கள். அது என்னங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு லீவு, நம்ம என்ன வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுட்டு இதை நாங்கள் பண்ண போறோம், இல்லை மேக்கப் பியூட்டி பார்லர் எங்கே போனோம்? பியூட்டி பார்லர் நீங்கள் இருக்கிற இடத்துல செய்யுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க பண்றீங்க அப்படின்னைக்கு, திருதியை அன்னைக்கு, ரம்பா திருதியை அன்னைக்கு நான் இந்த விஷயத்தை பண்றீங்க அப்படின்னாலே பெண்களுக்கான பல நிகழ்வுகள், பல எனர்ஜி மாற்றங்கள் நடக்கும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. பெண்களுக்கான அழகு குறிப்பு, அது மட்டும் இல்ல பெண்களுக்கான அறிவு குறிப்பு, அது மட்டும் இல்ல பெண்களுக்கான ஞான குறிப்பு. என்னங்க சொல்றீங்க? பெண்களுக்கு அழகு குறிப்பு கேள்விப்பட்டிருக்கோம், மேக்கப் போடுறதெல்லாம் சொல்லி தருவீங்க, ஓகே, அதெல்லாம் ஓகே. இதன் அறிவு குறிப்பு, அதை தாண்டி அதனை ஞான குறிப்புன்னு கேட்குறீங்களா? எஸ், உண்மையாகவே ஒரு ஒரு பெண்களுமே, நீங்க இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் போய் ஒர்க் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, நீங்க அழகா மட்டும் இருக்கக்கூடாதுங்க, நீங்க அறிவாகவும் இருக்கணும், ஞானத்தோட இருக்கணும். எந்த நேரத்துல எதை எப்படி பேசணும், எப்படி யாரை சமாளிக்கணும் தெளிவா தெரிஞ்சு நீங்க இருக்கணும். அதற்காக குறிப்பு தான் இப்ப சொல்ல போகிறோம். இது உடனே நம்ம வந்து பியூட்டி பார்லர் அந்த மாதிரிலாம் கிடையாது. முழுசா கேளுங்களேன் இந்த வீடியோவை, இந்த வீடியோ முழுசா பாருங்களேன், அப்போ உங்களுக்கு இதுல இருந்து தெரியும். சரி, இது இந்த பக்கம் எடுத்து தனியாக வச்சுக்கலாமா? அடுத்து நம்ம வேற ஒரு டாபிக் போகலாம், ரெண்டு சேர்த்து அப்புறம் கடைசியில பேசலாம். திருதியைன்னு ஒரு விஷயம் இருக்குங்க. திருதியை எப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? திதிகள்னு சொல்லுவாங்க பாருங்க. அமாவாசையிலேருந்து பௌர்ணமிக்கு, பௌர்ணமிலேருந்து அமாவாசைக்கு நடுவில் வரக்கூடிய நாள். இன்னொன்று அமாவாசைன்ற வார்த்தையும் பௌர்ணமின்ற வார்த்தையும் திதி தான். இப்போ அஷ்டமி, நவமி, தசமி இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அது திருதியைன்னு ஒன்று சொல்லுவாங்க. திருதியைங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே. அதுவும் வளர்ப்பிறை திருதியை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே. திருதியையில என்னங்க ஸ்பெஷல் கேட்குறீங்கன்னா, அக்ஷய திருதியை. திருதியைனா மூணு, சரிங்களா? அப்ப பௌர்ணமியிலிருந்து மூன்றாவது நாள் அல்லது அமாவாசையிலிருந்து மூன்றாவது நாள். இப்பதான் அமாவாசை முடிஞ்சதுங்களா? இதுல இருந்து மூன்றாவது நாள் வரக்கூடிய நாள் என்னைக்குன்னு கேட்டா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருதியை என்னைக்கு ஈவினிங் ஆறு மணி வரலும் இருக்காங்க, ஆறு பத்து வரலும் திருதியை இருக்காங்க, சரிங்களா? இந்த திதியில நம்ம ஒரு சில விஷயம் செய்ய போறோம். செஞ்சா பெண்கள் உங்களுக்கு அழகாகவும் நீங்க அறிவாகவும் ஞானமாகவும் இருப்பீர்கள். அது என்னங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு லீவு, நம்ம என்ன வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுட்டு இதை நாங்கள் பண்ண போறோம், இல்லை மேக்கப் பியூட்டி பார்லர் எங்கே போனோம்? பியூட்டி பார்லர் நீங்கள் இருக்கிற இடத்துல செய்யுங்க, நீங்க அழகாகவும் அறிவாகவும் ஞானமாகவும் மாறிவிடுவீர்கள். ஏற்கனவே நான் அழகாக தான் இருக்கிறேன், ஏற்கனவே ஞானத்தோட தான் இருக்கேன், எனக்கு அறிவு இருக்குன்னா அடுத்த லெவலுக்கு போயிடுவீங்க.
புரியுதுங்களா? சரி, என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? இந்த திருதியை இருக்கு பாருங்க, அக்ஷய திருதியை, அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான டே. இந்த திருதியைக்கு பேரு, அதாவது வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய இந்த வளர்ப்பில வரக்கூடிய திருதியைக்கு பேர் ரம்பா திருதியைன்னு பேரு. ரம்பான ஒண்ணு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க? ஆமாங்க, கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட் தான். இந்திரலோகத்துல இருக்கக்கூடிய ரம்பா ஊர்வசி மேனகைன்னு சொல்லுவாங்க பாருங்களேன். இதுல வேற மேனகை ரம்பா ஊர்வசி, மேனகை ஊர்வசி ரம்பா அந்த மாதிரிலாம் சொல்ல, ரம்பா ஊர்வசி மேனகைன்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்ப ஏன் ரம்பாவை ஃபர்ஸ்ட் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, ரம்பா வந்து அழகு மட்டும் கிடையாது, அறிவு மட்டும் கிடையாது, ஞானம் மட்டும் கிடையாது, பேச்சு திறமையும் சேர்ந்தது. கிட்டத்தட்ட பல கலைகளுக்கு சூப்பரா இருக்கிறவங்க தான் ரம்பா. இந்திரனுக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லாருமே அழகுதான். ரம்பா, மேனகை, ஊர்வசி எல்லாமே அழகானவங்க தான். அதுல ரொம்ப டேலண்டான பர்சன் யாருன்னா ரம்பா. அதுல இந்திரனுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. சரி, ஓகே, ரம்பா திருதியை இருக்கட்டும், அதுக்கு நம்ம என்ன பண்ண சம் சம்மந்தம்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க பண்றீங்க அன்னைக்கு திருதியை அன்னைக்கு, ரம்பா திருதியை அன்னைக்கு நான் இந்த விஷயத்த பண்றீங்க அப்படின்னாலே பெண்களுக்கான பல நிகழ்வுகள், பல எனர்ஜி மாற்றங்கள் நடக்கும். இப்ப ஒரு திருதியை ஏன் வச்சிருக்காங்க? ஒவ்வொரு நேரத்துக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒரு ஒரு செயல்களுக்கும், அதுக்கப்புறம் அதுல எனர்ஜி ஃபீல்டு கிரியேட் ஆகிறதுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு, ஒரு சம்பந்தம் இருக்குது. இப்போ பூஜை காலைல நாலரை மணிக்கு செய்யணும், ஒரு சில மெடிடேஷன் காலைல நாலரை மணிக்கு செய்யணும், பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சு அது நல்லது. சில பூஜைகள் இரவுல செய்யணும், சில பூஜைகள் நான் சாயங்காலம் ஆறு மணிக்கு செய்யணும். அப்ப நேரம் காலம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கும் நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கும் அதற்காக நம்ம கிடைக்கக்கூடிய பலன்களுக்கும் எல்லாமே ஒரு கனெக்டிவிட்டி தான் இருக்குது. இந்த திருதியை அன்னைக்கு நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? முக்கியமா பெண்களை நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? ஒரு கலசம் சொம்பு இருக்கும், கலசம் எடுத்துக்கோங்க. கலச சொம்பு கிளீனா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வாஷ் பண்ண கலச சொம்புல நீங்க தண்ணி ஊற்றிக்கோங்க. பன்னீர் கிடைச்சா கூட, பன்னீர்னா ரோஸ் வாட்டர், ரோஸ் வாட்டர் கூட ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. எவ்வளோனா முக்கால்வாசி ஊற்றிக்கோங்க, கிட்டத்தட்ட பாதிக்கு. அந்த சொம்பு இப்படி வரும்ல, அந்த ஃபர்ஸ்ட் இது வரும் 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 பாருங்க, அது வரலும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு அதில் ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் இல்லை அஞ்சு ஏலக்காய், அஞ்சு ஏலக்காய் போட்டுக்கோங்க. அஞ்சு கிராம்பு, அப்புறம் வாசனை திரவியங்களாக இருக்கக்கூடிய ஜவ்வாது, புனுகு, அக்தர், இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வாசனையாக இருக்கணும். தேங்காய், மட்டை தேங்காய்னு சொல்லுவாங்க. மட்டை மேலே இந்த பச்சை கலர் இருக்கும் பாருங்க, அதை மட்டும் லைட்டாக உரிச்ச மட்டை தேங்காய் இருக்கும். மட்டை தேங்காய்க்கு நல்லா மஞ்சள்லாம் பூசிட்டு, மாயலை இருந்தால் ரொம்ப சிறப்பு. மாயலை என்ன பண்ணுங்க, ஒரு பத்து மாயலை எடுத்து பத்து மாயலை எடுத்து அந்த சொம்பு மேலே இப்படி வச்சுட்டு அது மேலே கலசம் வைக்கணும். சரிங்களா? தேங்காய் எப்படி வைக்கணும்னு தெரியும், திருப்பி வைக்கணும். கலசம் வச்சு அந்த குங்குமம் மஞ்சள் குங்குமம்லாம் பூ பொட்டு வச்சிருங்க. பொட்டு வச்சுட்டு இதில் தலைவாழை இலை, சாமிக்கு சாமி ரூம் தான் செய்யணும். தலைவாழை இலை போட்டு அதில் பச்சரிசி போட்டு அதில் இந்த கலசத்தை கொண்டு வந்து வைக்கணும். சரிங்களா? வச்சுட்டு இது என்னங்க ரம்பா திருதியைக்கும் இந்த சம்மந்தமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பல நாடுகளில் பல ஊரில் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய நிறைய பேருக்கு நமக்கு தெரிய மாட்டேங்குது. நமக்கு தெரியாது, இது புதுசாக இருக்கே, செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பல ஊரில் செஞ்சிட்டு இருக்காங்க. எதற்காக செய்கிறாங்கன்னு கேட்குறீங்களா? அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்காக. எங்க அறிவு, ஞானம், புத்திசாலித்தனம், அழகு எல்லாமே சிறப்பாக இருப்பதற்காகத்தான்.
இது செஞ்சால் அழகாயிடுவாங்க. செஞ்சு பாருங்களேன். செஞ்சு பார்த்தா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் நமக்கு தெரியும். அதை அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. கலசம் வச்சுட்டிங்களா? கலசம் வச்சு ஒரு விளக்கேற்றி, அகல் விளக்குல நெய் ஊற்றி அது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி வச்சுக்கோங்க. விளக்கேற்றி வச்சுட்டு இந்த மந்திரம் சொல்லுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரம் ரம்பாவுக்காக மந்திரம் கிடையாது, பார்வதி அம்மாவுக்கான மந்திரம். சரிங்களா? இப்போ ரம்பா திருதிக்கு பார்வதி அம்மா எல்லாமே ஒரு கனெக்டிவிட்டி தான் இருக்காங்க. நமக்கு தான் அந்த ஃப்ரீக்வன்சி கனெக்டிவிட்டி தெரியல. இந்த மந்திரம் சொல்லுங்க. இந்த மந்திரம் எத்தனை தடவை சொல்லணும்னா நூத்தி எட்டு தடவை சொல்லணும். சரிங்களா? அமைதியா உக்காந்துக்கோங்க. எதையும் வேண்டாதீங்க. எனக்கு இதை கொடு, எனக்கு அதை கொடு, எனக்கு அப்படி வேணும், எனக்கு இப்படி, எதையும் வேண்டாதீங்க. அமைதியா உட்காருங்க. முதல்ல அமைதியா உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடி உட்காந்துக்கோங்க. உள்ளங்கைகள் மேல் நோக்கி இருக்கணும். உங்க தொட மேல மேல் நோக்கி வச்சுக்கோங்க. உள்ளங்கைகளை மேல் நோக்கி வச்சுக்கிட்டு இந்த மந்திரம் சொல்லுங்க. ஓம் காய்த்தியானி தேவியே நமஹ. இந்த மந்திரம் நீங்க நூத்தி எட்டு தடவை சொல்லணும். ஒரு கண்டிஷன், நூத்தி எட்டு தடவை கவுண்ட் பண்ணக்கூடாது. என்னங்க சொல்றீங்க, நூத்தி எட்டு தடவை சொல்லணும், ஆனா கவுண்டே பண்ணாம எப்படிங்க சொல்றதுன்னு கேக்குறீங்களா? உங்களுக்குள்ள நீங்க சொல்லிக்கோங்க. என்ன சொல்ல போறீங்க? இந்த மந்திரம் நான் நூத்தி எட்டு தடவை சொல்லிட்டு அமைதியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா உட்காருங்க. ஓம் காய்த்தியானி தேவியே நமஹ. அப்படி அமைதியாகுங்க. மூச்சை உள்ளே எடுத்து வெளியில விட்டு மறுபடியும் ஒரு மூச்சு எடுத்து மறுபடியும் ஒரு மூச்சு காத்துக்கு ஒரு மந்திரம். சரிங்களா? இதை சொல்லுங்க. சொல்லிட்டு எதையுமே வேண்டாம் வேணாம். சிலருக்கு என்ன தெரியுமா ஆகும், ஒரு பத்து தடவை இருபது தடவை இருபத்தஞ்சு தடவை சொன்ன பிறகு வால்யூம் வாய்ஸ் கம்மியாகும். வாய்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி கம்மியாக கம்மியாகி அப்படியே நார்மலாக வரும். கொஞ்ச நேரத்தில் நாக்கு மட்டும் உள்ளுக்குள்ள அசையும். கொஞ்ச நேரத்தில் நாக்கு அசைந்துன்னு உள்ளுக்குள்ளேயே மந்திரம் ஓட ஆரம்பிக்கும். அந்த நிலை வரும்போது நீங்களா உங்களை ஃபோர்ஸ் பண்ணி வெளியில வந்து நீங்க மந்திரம் சொல்லாதீங்க. அந்த நிலைக்காகத்தான் நம்ம இதுல இந்த மந்திரம் சொல்றது. அந்த மந்திரம் சொல்லி அப்படியே அமைதியாகுதா, அப்படியே அமைதி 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 அப்படியே சைலண்ட் ஆகிடும். அப்படியே அமைதியாயிடுவீங்க. சரிங்களா? அந்த அமைதிக்குள்ள வந்த பிறகு அமைதியாக உட்காந்துருங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டுலாம் உட்காராதீங்க. இப்போ மத்தியானம் உட்காருங்க. ஆ முக்கியமானது, இதை எப்போ செய்யணும்னு கேட்டால் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு முன்னாடி செஞ்சு முடிச்சிருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் சதுர்த்தி மாறிடுது, திதி மாறிடுது. மத்தியானம் செய்யலாமா? செய்யலாம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். டைம்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உட்காராதீங்க. அப்படியே அமைதியாக உட்காந்துருங்க. சப்போஸ் உங்களால் ரொம்ப நேரம் நேரில் நேரெல்லாம் நிமிர்ந்து உட்கார முடியாதுங்க. லைட்டாக செவுத்துல சாஞ்சிக்கலாமா? செவுத்துல சாஞ்சி உட்காரலாம். இப்போ செவுரு பக்கத்தில் இருந்துச்சு நல்லா இப்படி உட்காந்து இப்படி உட்கார மாதிரி செவுத்துல சாஞ்சி உட்காந்துக்கலாம். சேர்ல உட்காந்துக்கலாமா? தாராளமாக சேர்ல உட்காந்துக்கலாம். உங்களுக்கு கம்ஃபர்டபுளான பொசிஷனில் உட்காந்துக்கோங்க. ரொம்ப முக்கியமானது ஸ்பைன் போன் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். சரிங்களா? அப்படி உட்காந்துட்டீங்க. உட்காந்துட்டு அமைதியாக மந்திரம் சொல்லுங்க. உங்களுக்கு அப்படியே நிறைய பேருக்கு என்ன தெரியுமா நடக்கும், தூக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. தூக்கம்லாம் வராது. அந்த தியான நிலைக்குள்ள நம்ம போயிடுவோம். புரியுதுங்களா? அப்படியே உட்காந்துருப்போம். தூக்கத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸ் சொல்லிடுறாங்க. இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், ஆனால் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். தியானம் செய்கிறவங்க இப்படியே உட்காந்து தூங்குறாங்க, இப்படியே உட்காந்துருக்காங்க, தியானம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தியானம் பண்ணும்போது தலை இப்படியே சாஞ்சுது அப்படின்னா அவங்க தூங்குறாங்கன்னு அர்த்தம்.
நீங்கள் கூட பஸ்ஸில் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி சாய்வாங்க, இப்படி இப்படி சாய்வாங்க, அது தூங்குறாங்கன்னு அர்த்தம். இதே யாருக்கா நேராக நிமிர்ந்து உட்காந்துருக்காங்க, தலை வந்து இப்படி போகுது அப்படின்னா, இல்லை அப்படியே நேராக இருக்குது, இல்லை அப்படியே பின்னாடி போகுது, இப்படி சாயுதுன்னா தியானத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். இப்படி போக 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 ஆழ்நிலை தியானம். சிலர் அப்படியே உட்காந்து ஆழ்நிலை தியானத்துக்குள்ள போவாங்க, சிலருக்கு இப்படி தலை பின்னாடி போகும். சரிங்களா? ஸோ அதனால நீங்கள் நேராக உட்காந்துருந்தாலும் பரவாயில்ல, தலை உங்க லைட்டாக இப்படி சாஞ்சிருந்தாலும் பரவாயில்ல. நம்ம நினைப்போம் நான் செவுத்துல சாஞ்சிக்கிறதுக்கு சேர்ல சாஞ்சிக்கிறதுக்கு சாயிரன்னு நினைப்போம். அப்படி கிடையாது, தலை தானே போகும். அப்படி போச்சுன்னா பேசாமல் இருங்க, ஆழ்நிலை தியானத்துக்குள்ளே போறீங்க. தூங்கினா எப்படி நமக்கு தெரிய போகிறதில்ல, இப்படி தலை வந்துச்சுன்னா நமக்கு எப்படியும் தெரிய போகிறதில்ல. ஸோ அதனால தியானம் நடக்கும். அந்த தியானம் நடக்கும்போது அந்த நேரத்தில், அதாவது எந்த மந்திரமும் இல்லாமல் உள்ளுக்குள்ள அமைதி நிலை இருக்கு பாருங்க, அந்த நேரத்துல பிரபஞ்சத்துல நம்ம கூட கிடைக்கக்கூடிய எனர்ஜி முழுவதுமாக கிடைக்கும். இவ்வளவு நேரம் மந்திரம் சொன்னோம் பாருங்க, அந்த மந்திரத்தோட சக்தி ஒரு வைப்ரேஷனை கிரியேட் பண்ணி நமக்கு தேவையான விஷயத்தை அட்ராக்ட் பண்ணி கொண்டு கொடுப்பாங்க. இந்த அட்ராக்ஷன், இந்த எனர்ஜி லெவல் எதற்காக தெரியுங்களா? அழகு, ஞானம், அறிவு, பொறுமை, நிதானம், அன்பு எல்லாத்துக்குமே உகந்தது. எல்லாத்துக்கும் எல்லா எனர்ஜியும் உங்களுக்குள்ள கிடைக்கும். இது ஒரு நாள் செஞ்சா போதுமான்னு கேட்குறீங்களா? ஒவ்வொரு திருதியை, வளர்ப்பிறை திருதியைக்கு செய்யுங்க. ஆனா முக்கியமா இந்த திருதியைக்கு நீங்க நிச்சயமா செஞ்சு பாருங்க. முக்கியமா இல்லத்தரசிகளே, உங்களுக்கு தான் அறிவு ரொம்ப அதிகமா தேவைப்படுகிறது. ஏன்னு கேட்குறீங்களா? எல்லாரும் ஆளுக்கு ஒன்று கேட்குறாங்க. இவருக்கு அப்படி செஞ்ச தோசை பிடிக்கல, இவருக்கு சப்பாத்தி பிடிக்கல, அவங்களுக்கு புட்டு பிடிக்கல, இவங்களுக்கு இடியா பிடிக்கல. ஆனா எல்லாருக்குமே எல்லாமே வேணும். எப்படி சமாளிக்கிறது? இந்த அறிவு, இந்த ஞானம் உங்களுக்கு நிச்சயமாக தேவைப்படுகிறது. பெண்கள் முக்கியமாக இல்லத்தரசிகளே எல்லாருமே, எல்லா பெண்களுக்கும் வச்சுக்கோங்களேன். அப்போ ஆண்களை யோசிக்காதீங்க, எங்களுக்கெல்லாம் கேட்காதீங்க. நமக்கு தனி பதிவு இருக்கு, ஆண்களுக்கு தனியாக இருக்கு. இது பெண்களுக்கானது. இப்ப வரக்கூடிய கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய இந்த திருதியை பயன்படுத்தி இந்த விஷயம் செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில உங்களுக்குள்ள, உங்க இன்னர் வேர்ல்டுக்குள்ள, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பல விஷயங்கள் மாறி நீங்க சூப்பராக ஆரம்பிச்சிருவீங்க. இந்த நாளை பயன்படுத்தி இந்த மாதிரி கலசம் வச்சு பூஜை பண்ணி விளக்கேற்றி இந்த மந்திரம் சொல்லி நம்ம வாழ்க்கையை அழகாகவும் அறிவாகவும் ஞானமாகவும் மாற்றிவிடலாம். வாழ்க வளமுடன்.